கூர்முனை அயில் கொடு முட்டினர் கூடி முன் உருவிய தட்டுடன் நேர் உறும் உருவ உரப்புடன் நேர்பட எதிர் எதிர் குத்தினர். ஆருயிர் கழியவும் நிற்பவர் ஆண்மையில் இருவரும் ஒத்தமை போரொடு படை கொடு அளப்பவர் போல்பவர் அளவிலர் பட்டனர். இது வில்படை. முன்ன சொன்னது வாள்படை, இப்போ வில்படை. இப்போ தன் கையில் இருக்கிற வேல் கொண்டு எதிர் இருக்கக்கூடியவனுடைய மார்பை நோக்கி அவர் செலுத்த அவன் அந்த கேடயம் கொண்டு தடுத்தான். தடுத்த போது கேடயத்தை உடைத்து கொண்டு அவன் மார்புக்குள்ளே பூந்துச்சு. அதே நேரம் இவனும் வாள் கொண்டு வேல் கொண்டு அவனை தாக்கிய போது அவனுடைய கேடயமாகிய பலகை உடைந்து இவனுடைய வாள் அவன் நெஞ்சுக்குள்ள போச்சு. இப்போ என்னென்ன ரெண்டு பேரும் இப்படி ஆளுக்கு எதிரெதிர் குத்தி நிற்கிறான். என்னென்ன உன்னுடைய வேல் ஆழமாக போயிருக்குதான், என் வேல் ஆழமாக போயிருக்குது, அளந்து பார்ப்பது போல இருக்குதான். அது மட்டும் இப்போ என்னாச்சு, ரெண்டு பேரும் செத்துட்டான். ஆனால் விழாமல் நிற்கிறான். எப்படியா இறந்து போயிட்டா எப்படியா நிற்க முடியும்? செத்துட்டா கீழே விழுந்துருவோம்ல, உசுறு போயிட்டா யாரா நிற்பாங்களா? நிற்க முடியாது, கீழே விழுந்துருவான். ஆனால் இங்கே ரெண்டு பேரும் நிற்கிறான்னார். ஏன்னார், இந்த ரெண்டு பக்கம் இவருடைய வேல் இவன் நெஞ்சில் நிற்கிது, அவன் வேல் இவன் நெஞ்சில், ரெண்டு இப்படி இணைத்து நிற்கிதுங்களா? நாலு கால் இருக்குதா? நிற்கிது. அப்படி நாலு கால் இருந்தால் நிற்கத்தானே செய்யும் இல்லைங்களா? நாலு கால் நிற்கிது, ரெண்டு ரெண்டு இருக்குது, ரெண்டுக்கு இணைப்பு கொடுத்து ரெண்டு வேல், இவன் நெஞ்சில் அவன் வேலும் அவன் நெஞ்சு இவன் வேலும் நிற்க அப்படி குத்தி உசுறு போன பிறகு ரெண்டு பேரும் நின்றுட்டே இருக்கிறான். எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க, அந்த காட்சி அப்படி இருக்கிறது.